சோகமான முடிவுனாலும் அதை ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையில ஆர் சுந்தரராஜன் திறமையா இயக்கிய விதம், ilayarajaவின் அற்புதமான பாடல்கள், மோகன் மற்றும் பூர்ணிமாவோட ஆத்மார்த்தமான நடிப்புன்னு மிகச்சிறப்பா உருவாகிருச்சு பயணங்கள் முடிவதில்லை. ilayaraja ஒரே நைட்ல கம்போஸ் பண்ண 16 டியூன்ல இருந்து 7 டியூனை சூஸ் பண்ணிருக்காங்க படக்குழு. படத்துல பாடல்கள் அனைத்துமே படு ஹிட் ஆகிருச்சு. இந்த படத்தை எப்படியாவது எம்ஜிஆர் பார்க்க வச்சிடணும்னு கோவை தம்பிக்கு விருப்பம். எம்ஜிஆரும் அதுக்கு சம்மதிச்சிட்டாரு. ஆண்டாள் தியேட்டர்ல எம்ஜிஆருக்காக பயணங்கள் முடிவதில்லை ஸ்கிரீனிங் பண்றாங்க. படத்தை பார்த்துட்டு எம்ஜிஆர் ஒண்ணுமே சொல்லாம வெளியே வந்திருக்காரு. தியேட்டரை விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் கோவை தம்பி கிட்ட, நீ சினிமால பெரிய ஆளா வரக்கூடிய வாய்ப்பு இந்த படத்துல இருக்கு, நல்ல இயக்குனரை சூஸ் பண்ணிருக்க, நீ பெரிய ஆளா வருவ, என்னோட ஆசீர்வாதம் எப்பவுமே உனக்கு இருக்கும்னு வாழ்த்திருக்காரு. கோவை தம்பிக்கு மங்களகரமான துவக்கம்னு சொல்லலாம் இந்த பயணங்கள் முடிவதில்லை. இந்த படத்துல மோகன் சிங்கரா நடிச்சு படமும் பிரம்மாண்ட வெற்றி அடைஞ்சதால பயணங்கள் முடிவதில்லையை தொடர்ந்து பாடகரா கண்டினியூஸா மோகன் நடிச்சாரு. அதன் பிறகுதான் மைக் மோகன்கிற அடைமொழியே அவருக்கு வந்துச்சு. நடிகர் மோகனுக்கு மைக் மோகன் பெயர் வர பயணங்கள் முடிவதில்லை தான் காரணமா இருந்துச்சு.